இந்த ஒரு சின்ன சூறாவை எல்லா நாட்களும் ஒரு தடவை ஓதக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை, அது செய்வினையாக இருந்தாலும் அல்லது கண் திருஷ்டியாக இருந்தாலும் அல்லது பகைவர்களுடைய ஒரு தொந்தரவு அவங்களுக்கு இருந்தாலும் ஷைத்தானுடைய ஒரு தொந்தரவாக இருந்தாலும் அல்லது ஜின்னுடைய ஒரு தொந்தரவு, அப்படி எந்த ஒரு தொந்தரவும் விலக திருமறை குரானில் உள்ள இந்த ஒரு சூறாவை அதுவும் ஒரு தடவை ஓதினால் போதும். நமக்கு அல்லாஹு தாலா வழங்கிய 24 மணிக்கூரில் ஒரு மணிக்கூர்னு நான் சொல்லலை, ஒரு நிமிடம் நாம் செலவு செய்தால் போதும் என்று. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இறைவன் நமது அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய எல்லா தவறுகளையும் மன்னித்து நமக்கு பொருத்தம் தருவானாக. திருமறை குரானில் ஒரு சின்ன சூறாவை இன்றைக்கி நம்ம படிப்போம். 11 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா. ஒரு நிமிடம் போதுமானது ஓதுவதற்கு. இந்த ஆயத்துக்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு நடந்தால் யாருக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே இதை ஓதவும் முடியும். இதனுடைய சிறப்பையும் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். மக்காவில் இறங்கிய ஒரு சூறா. இந்த சூறாவை வழக்கமாக ஓதக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புங்கிறது நமக்கு ஆச்சரியமானது, அளவே இல்லாதது. அதனுடைய மகத்துவத்தை நம்ம வாசிக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அல்லாஹு தாலா இறைவன் நமக்கு வழங்கிய பெரிய ஒரு அருட்கொடையாகும் இது. முதல்ல நமது வாழ்க்கையில் பல தடைகள் நமக்கு ஏற்பட்டு கொண்டே வருகிறது ஒவ்வொரு விஷயத்திலையும். பலரும் கமாண்ட் வழியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் அதிகமான தடைகள், அதிகமான தடைகள், வேலையில் விஷயத்தில் தடைகள், கணவன் மனைவி இடையே சந்தோஷமாக அந்த வாழ்க்கை கொண்டு செல்வதற்கு முடியாமல் அங்கு தடைகள், பிள்ளைகளுடைய விஷயத்தில் தடைகள், இப்படி தடைகள் தான் அதிக வேதனையை நமக்கு ஏற்படுத்துகிறது. இந்த தடைகள் நமது வாழ்க்கையிலிருந்து விலகும் போதே நமது வாழ்க்கை ரொம்ப அழகாக அது மாறும். நல்ல ஒரு ஆறு அது எப்படி அழகாக செல்லும், அதே போல நமது வாழ்க்கை என்பது போய்கொண்டே இருக்கும். அதில் ஒரு டேமை கட்டி உருவாக்கும் போது வேதனையும் அதில் வந்து விடுகிறது. நமது வேதனைகளை நீக்க காரணமான ஒரு சூறா திருமறை குரானில் உள்ள இந்த ஒரு சின்ன சூறாவை எல்லா நாட்களும் ஒரு தடவை ஓதக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை, அது கண் திருஷ்டியானாலும் ஷைத்தானுடைய தொந்தரவானாலும் சிகுரானாலும் செய்வினை ஆனாலும் ஜின்னுடைய தொந்தரவானாலும் பகைவர்களுடைய தொந்தரவானாலும், அப்படி எந்த தடைகளோ அது நீங்குவதற்கு ஒரு தடவை நம்ம ஓதினால் போதும். அதற்கு நமக்கு ஒரு நிமிடம் போதுமானது. எல்லா நாட்களும் ஒரு தடவை ஓத வாய்ப்பு கிடைத்தால் நாம் செல்லக்கூடிய எந்த காரியத்திலும் அல்லாஹு தாலா நமக்கு ஃபத்தகை தருவான், அதாவது வெற்றியை ஏற்படுத்தி தருவான். இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, ஆனால் பாஸ் ஆகவில்லை, காரணம் இறைவன் நமக்கு அதை எழுதவில்லை, அது நமக்கு விதிக்கவில்லை, அதில் நமக்கு ஹயர் இல்லை. அல்லது வேலை தேடி கொண்டிருக்கிறாங்க, வேலை கிடைக்கவில்லை, எக்ஸாமுக்கு போகிறோம், அதில் பாஸ் ஆகவில்லை, இப்படி தடைகள்.
அதிகமான தடைகளை நாம் எதிர்கொண்டு வருகிறோம். ஒரு தடவையாவது ஓதுவதற்கு நாம் தயாரானா நாம் இறங்கக்கூடிய இடங்கள் அது எதுவாக இருந்தாலும், வேலையானாலும், பிஸ்னஸ் ஆனாலும், படிப்பானாலும், எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறைகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை மகான்கள் நமக்கு உறுதியாக கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எவ்வளவோ பேர் பல விஷயங்களில் வேதனை அனுபவித்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பரிகாரம் முக்கியமாக நமது வாழ்க்கையில் 4 விஷயங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. இந்த 4 விஷயங்கள் நிறைவேறுவதற்கு இது போதுமானது. இந்த சின்ன சூரா காரணமாகிறது. முக்கியமாக நமது வாழ்க்கையில் 4 விஷயங்கள் நமக்கு தேவையான ஒன்று. அந்த 4 விஷயங்கள் நிறைவேறுவதற்கும் இந்த ஒரு சூரா நமக்கு போதுமானது. நமது மனதில் நிறைய ஹலாலான ஆசைகள் உண்டு. நான் ஹராமான ஆசையை பற்றி சொல்லலை, ஹலாலான ஆசைகள் உண்டு. இப்போ வட்டி சம்பந்தமான பணம் வாங்குகின்றேன், அதில் ஒரு ஹயர் இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு இந்த சூறாவை ஓத முடியாது. அல்லது ஒரு ஒயின் ஷாப் ஆரம்பிக்க போகிறேன், அது ஹயராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த சூறாவை ஓத முடியாது. எல்லாருடைய கல்விலையும் ஹயரான ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் நடந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீண்ட நாட்களாக ஆசை இருக்கும். அதற்கு இந்த ஒரு சூறா ஓதினால் போதுமானது. திருமறை குரானில் உள்ள இந்த ஒரு சூறாவை 103 தடவை நம்ம ஓதி ரப்பிடத்தில் துவா செய்தால் அந்த தேவை கண்டிப்பாக நிறைவேறி கிடைக்கும். இப்போது பெரிய பெரிய சூறா ஓத தெரியாது, மதரசா போகவில்லை, போக வேண்டிய நேரத்தில் போகாமல் இருந்துட்டேன், இல்லை போவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு சூறாவை ஓதி நமது காரியங்களை கண்டிப்பாக நிறைவேற்றி எடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது விஷயம், நமது வாழ்க்கையில் ஹயரான வருமானம் என்பது எல்லாருக்குமே தேவையானது. ஒரு வேலை என்பது தேவையானது, அல்லது ஒரு பிஸ்னஸ் என்பது நமக்கு தேவையானது. சம்பாத்தியம் நமது வாழ்க்கையில் வந்து சேர்வதற்கு ஏதாவது ஒரு வழி நமக்கு வேண்டும். அப்போ அதற்கு நமக்கு வழியை காண்பித்து தரக்கூடிய ஒரு சூறா. நமது வீட்டில் வருமானம் வரவும் ஒரு சம்பாத்தியம் வரவும் தான் நம்ம வேலை செய்கிறோம், பிஸ்னஸ் செய்கிறோம், அல்லது கைத்தொழில் செய்கிறாங்க. அப்படி நமது வாழ்க்கை முன் கொண்டு செல்வதற்கு, உணவு சாப்பிடுவதற்கு, நமது செலவுகள் நடப்பதற்கு, நமது வாழ்க்கையில் நாம் வாழ்க்கை முன் எடுத்து செல்வதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் வேலை என்பது. அது ஒரு மனிதனுடைய தேவை மட்டுமல்ல, உரிமையும் கூட. அது வந்து சேர, பரக்கத்து கிடைக்க, வருமானம் வருவதற்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலகுவதற்கு திருமறை குரானில் உள்ள இந்த ஒரு சூறா போதுமானது. அதாவது ஹயரான வேலைக்கும் சரி, ஹயரான ஒரு பிஸ்னஸ்க்கும் சரி, ஹயரான ஒரு சம்பாத்தியம் கிடைக்கவும் சரி, திருமறை குரானில் உள்ள இந்த குட்டி சூறாவை ஒரு தடவை ஓதினால் போதும். இன்னி உங்களுக்கு 3 தடவை ஓத முடிந்தால் அதற்கு 3 நிமிடம் போதுமானது. அது உங்களுக்கு அதிக பரக்கத்தை கொண்டு சேர்க்கும். அல்லது 5 தடவை ஓத முடிந்தால் அது உங்களுக்கு பரக்கத்தை கொண்டு சேர்க்கும். 7 தடவை ஓத முடிந்தால் அது இன்னும் பரக்கத்தை கொண்டு சேர்க்கும். அப்போது அதிகம் நாம் ஓத முயற்சி செய்ய வேண்டும். ஒரு தடவை அல்லது 3 தடவை அல்லது 5 தடவை அல்லது 7 தடவை. நம்ம 7 தடவை ஓதுகிறோம்னா ஒரு 7 நிமிடம் நாம் இறைவனுக்கு வேண்டி செலவு செய்தால் போதும். அதை இறைவன் அதிக அளவில் விரும்புவான்.
உங்களில் சிறந்தவர் குர்ஆனோடு ஈடுபாடு உள்ளவர்கள் அப்படின்னு நமக்கு கற்று தந்திருக்காங்க நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இனி நமக்கு கிடைக்க வேண்டிய மூன்றாவது விஷயங்கிறது சம்பாத்தியத்தில், வருமானத்தில் ஒரு உயர்வு. அதாவது வேலை என்பது நமது வாழ்க்கையில் நமது அன்றாட தேவைகள் நடப்பதற்கு, அதெல்லாம் நடந்து கிடைப்பதற்கு இருக்க வேண்டிய ஒன்றுதான் வேலை. ஆனால் சம்பாத்தியத்தில் ஒரு உயர்வு வேண்டும். உயர்வு அப்படின்னு சொல்லும்போது அது பல விதத்தில் நமக்கு கிடைக்கும். நமக்கு அதிக அளவில் இந்த பணம் என்பது உயர்ந்து வரும்போது தீனான விஷயங்களில் நமக்கு உதவ முடியும். தீனான இடத்தை பார்த்து நமக்கு உதவ முடியும். நல்ல ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நான் பெரிய பணக்காரன் ஆன உடனே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடாது. இப்போது என்னிடத்தில் நல்ல பணம் இருந்தால் ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதற்காக என்னிடத்தில் வந்து உதவி கேட்டால் கண்டிப்பாக நான் செய்வேன். அல்லது தீனுடைய விஷயத்திற்காக உஸ்தாது கேட்கும்போது அவர்களுடைய சந்தோஷத்திற்காக எனக்கு அவர்களுக்கு கொடுக்க முடியும். அப்போது இந்த நல்ல எண்ணங்களை மனதில் வைத்து நாம் இறைவனிடத்தில் துவா செய்ய வேண்டும். அதற்கு வேண்டி நமக்கு முயற்சியும் செய்யலாம். அப்போது இதற்கான ஒரு வழி இந்த திருமறை குரான்ல 114 சூறால சூரத்துல் அல் காரியால இருக்கிறது. இந்த சூரா அல் காரியா, இந்த சூறாவை எல்லா நாட்களுமே காலையிலையும் இரவிலையும் ஒரு முறை ஓத வேண்டும். எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் தொடர்ந்து காலையில் ஒரு முறை, அதாவது ஃபஜருடைய நேரத்தில் ஒரு தடவை, இஷாவை தொழுதுட்டு ஒரு தடவை நாம் ஓதி வர வேண்டும். அப்படியானால் பணத்தில் நமக்கு ஒரு உயர்வை பார்க்க முடியும். அந்த உயர்ந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து சாதாரண மனிதர்களையும் ஏழைகளையும் எத்தீங்கான்லையும் அதுபோல விதவைகளையும் உதவி செய்வதற்கு நமக்கு அந்த ஒரு மனம் இருக்க வேண்டும். இதெல்லாம் செய்வதற்கு இறைவன் தௌஃபீக் புரியட்டும், இறைவன் பாக்கியம் செய்வானாக. நாலாவது ஒரு பெரிய விஷயம் எது என்றால் நமது நடத்தை. நமது நடத்தையில் இருக்கக்கூடிய அந்த தீய குணங்களெல்லாம் விலகி நமது நடத்தை நல்ல ஒரு மனிதனாக நாம் ஆக வேண்டும். அப்போது இந்த 4 விஷயங்களை நிறைவேற்றி எடுப்பதற்கு இந்த ஒரு சூறா நமக்கு போதும். ஏதாவது தீய குணங்கள் பிள்ளைகளிலோ அல்லது நம்மிடத்திலோ அல்லது கணவரிடத்திலோ இருந்தால் இந்த சூறாவை நெய்யத்து வைத்து நாம் தொடர்ந்து ஓதி வர வேண்டும். நமது இதயத்தை தூய்மையாக்குகின்ற சூறாவாகும். இதயம் தூய்மையாகும் போது நம்மிடத்தில் நல்ல நடத்தை பார்க்க முடியும். அப்போ இந்த 4 விஷயங்கள் நம்மிடத்தில் இருந்தால், அதாவது நமது நடத்தை நல்ல ஒரு நடத்தையாக இருக்கிறது, தூய்மையானவராக நாம் இருக்கிறோம். இரண்டாவது, நல்ல வருமானம் நம்மிடத்தில் இருக்கிறது, உயர்ந்த வருமானம் நம்மை நோக்கி வந்துவிட்டது, அதுவும் பரக்கத்து நிறைந்ததாக இருக்கிறது. அதை போல தீனான விஷயங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் நமக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை ஏற்படுத்தி தருகிறான். அப்படி 4 விஷயங்கள் நம்மிடத்தில் வந்து சேர்ந்தால் எவ்வளவு பரக்கத்து நிறைந்தவங்களாக நம்ம இருப்போம். அந்த கூட்டத்தில் நம்மையும் இறைவன் சேர்த்து கொள்வானாக. ஏனென்றால் இந்த அடியானுக்கு அதிகமான நன்மைகளை அடுத்தவர்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். இதெல்லாம் இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பாகும். இதை நம்ம நஷ்டமடைந்து விடக்கூடாது. அதனால முடிந்தவரை எல்லா நாட்களுமே, அதாவது இந்த வீடியோ எப்போ கேட்கிறீங்களோ அந்த நாளிலிருந்து ஒரு தடவையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இனி இந்த சூறாவை வழக்கமாக ஓதி வரக்கூடிய அந்த அடியானுக்கு கிடைக்கக்கூடிய 12 சிறப்புகள்.
இந்த சிறப்புகளை கேட்கும் போதே உங்களது மனதில் தோன்றும், இறைவா இந்த சின்ன சூறாவை இவ்வளோ நாள் நான் ஓதாமல் இருந்து விட்டேனே என்று. நாம் கவலைப்படுகின்ற அந்த கவலைகளை நீக்க, நமது கல்பில இருக்கக்கூடிய அந்த சகல ஆசைகளை பூர்த்தி செய்ய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு பரிகாரம் உண்டு இந்த சூறாவில். ஒன்றாவது சிறப்பு, நமக்கு நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த கடன் சுமை முழுவதுமாக உடை தெரிவதற்கு இந்த சூறா போதுமானது. அதாவது அது நமது கடன் சுமையாகவும் இருக்கலாம், அல்லது நமது குடும்பத்துக்கு வந்த சுமையாகவும் இருக்கலாம். அதாவது நாம் அதில் ஈடுபட்டிருக்கிறோமா, அப்ப நமது முழு கடன் சுமையை உடை தெரிவதற்கு இந்த சூறாவை நீங்கள் ஓதினால் போதும். ஏனென்றால் சிலர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், கணவருக்கு கடன் இருக்கிறது, அதற்கு நான் ஓதலாமா அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் மனைவி ஓதினால் போதும். சிலர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய தந்தைக்கு கடன் இருக்கிறது, அதற்கு நான் ஓதலாமா? கண்டிப்பாக நாம் ஓதுவதற்கு கடமை உண்டு இன்ஷா அல்லாஹ். அதனால ஒவ்வொருவரும் ஓதலாம், அதற்கு இறைவன் தௌஃபீக் புரிவானாக. அதே போல இரண்டாவது, வாழ்க்கையில அதிக அளவில் சந்தோஷத்தை கொண்டு சேர்க்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வேதனைகளோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தலாக்குடைய அந்த ஒரு இதில் இருக்கக்கூடியவங்க ஒருவருக்கொருவர் அன்போடு வாழ முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் விலகும், குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையை கொண்டு சேர்க்கும், சந்தோஷத்தை கொண்டு சேர்க்கும். இறைவன் இதை ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக. நீங்க செய்ய வேண்டியது ஒரு நிமிடம் செலவழித்தால் போதும், ஒரு தடவையாவது நீங்க ஓதினால் போதும். அடுத்தது, நமது சம்பாத்தியம் என்பது உயரத் தொடங்கும். பல உயர்ந்த சம்பாத்தியத்திற்கு சொந்தக்காரனாக நாம் ஆக முடியும். நமது வருமானம் அதிகரிக்க தொடங்கும். அதாவது மற்றவர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கும், பட்னியில் இருக்கக்கூடியவங்களுக்கும், வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உதவக்கூடிய வகையில் நமக்கு வருமானத்தை ஏற்படுத்தி தரும். அந்த அளவிற்கு இறைவன் நம்மை உதவுவான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில். நாலாவது சிறப்பு என்ன தெரியுமா? இறைவனுடைய ஒரு பெரிய ஒரு உதவி அந்த அடியானுக்கு கிடைக்கும். இறைவனுடைய ஒரு உதவி உங்களுக்கு கிடைத்தால் அப்புறம் யாருடைய உதவி உங்களுக்கு தேவை? ரப்புடைய ஒரு உதவி கிடைத்து விட்டால் வேற யாருடைய உதவி நமக்கு வேண்டும்? யாருடைய உதவியும் நமக்கு அப்புறம் தேவையில்லை. எந்த சூரத்து ஓதினால் இந்த 11 ஆயத்துக்களை கொண்ட சூரத்துல் அல் காரியா இந்த சூறாவை ஓதும் போது, இந்த சின்ன சூறாவிற்கு அல்லாஹு தஆலா அளவில்லாத சிறப்புகளை, அருட்கொடைகளை நமக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் இதை நமக்கு தெரியாம நாம் இருக்கின்றோம் பலரும். அடுத்தது, ஒரு மனிதனுடைய அடியானுடைய கல்பில் என்னெல்லாம் ஆசைகள் இருக்கிறதோ, ஹலாலான ஆசைகள், அந்த ஆசைகள் நிறைவேறி கிடைக்கும். அதற்கு நீங்க எந்த எண்ணிக்கையில ஓத வேண்டும் என்றால் 103 தடவை ஓத வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹலாலான ஹயரான ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பான். அவர்கள் இறங்கக்கூடிய அந்த காரியங்களில், அந்த இடங்களில் அல்லாஹு தாலா வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பான். அதாவது ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அங்கே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, அங்கே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க, அங்கே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி தொடங்கி நீங்கள் இறங்கக்கூடிய சகல துறைகளிலும் உங்களுக்கு ஃபத்தகை ஏற்படுத்தி தரும், வெற்றி ஏற்படுத்தி தரும். அதன் பின் நாளை ஆகிரத்தில் அல்லாஹு தாலா நமக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துவான். பாதுகாப்பை ஏற்படுத்துவான் அப்படின்னா மஹ்ஷரையில் பல அதாபுகளை நாம் சந்திக்க வேண்டியுண்டு. அந்த அதாபுகளிலெல்லாம் நம்ம இறைவன் அனுப்ப மாட்டான். அதிலிருந்து நாம் சமாதானத்தோடு நிற்க முடியும். அதுபோல் இறைவனுடைய ஒரு பார்வை நமக்கு கிடைக்கும். இறைவனுடைய பார்வை நமக்கு கிடைத்தால் அதன் பின்பு நமக்கு நாம் வெற்றி பெற்றவர்கள் தான்.
இறைவனுடைய ஒரு பார்வை நமக்கு கிடைத்து விட்டாலே நாம் வெற்றி அடைந்தவர்களாகி விடுவோம். நாம் ஒவ்வொருவருக்கும் அது கிடைக்கட்டும். துனியாவிலும் நமக்கு கிடைக்க வேண்டும், ஆகிரத்திலும் நமக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் சூரத்துல் அல் காரியா நீங்கள் வழக்கமாக ஓத தொடங்கிக் கொள்ளுங்கள். அதே போல வீடு இல்லாதவர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வீட்டை ஏற்படுத்துவான். வீட்டை கொடுத்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருள் புரிவான். அந்த வீடை பற்றி சொல்லக்கூடிய இடத்தில் துனியாவிலும் கிடைக்கும், நாளை ஆகிரத்திலும் கிடைக்கும். ஆகிரத்தில் உள்ள வீடுனா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கம். இந்த துனியாவில் உள்ள வீடுனா நாம் வாழக்கூடிய பரக்கத்து நிறைந்த வீடு.
அதே போலவே தஜ்ஜாலுடைய அந்த ஒரு அதாபிலிருந்து இறைவன் நம்மை பாதுகாத்து விடுவான். அதாவது தஜ்ஜாலிடமிருந்து எப்பொழுதும் நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக நாளை மீசானில் அந்த ஒரு தராசில் நமது நன்மையும் தீமையுமாக இறைவன் வைக்கும்போது அந்த நன்மையின் எடை அதிகரிக்கும். இந்த சூரத்துல் காரியா நாம் ஓதும்போது இந்த ஒரு சின்ன சூரா காரணமாக நமது நன்மையின் எடை என்பது அதிகரித்து நிற்கும். அதன் மூலமாக நாம் சொர்க்கம் செல்ல முடியும். அல் பகரா சூரா ஓதுவதாலோ அல்லது ஆல் இம்ரான் சூரா ஓதுவதாலோ யாசீன் சூரா ஓதுவதாலோ இல்லை, 11 ஆயத்துக்களை, வெறும் 11 ஆயத்துக்களை கொண்ட சூரத்துல் அல் காரியா ஓதுவதால். அப்போது இந்த சின்ன சூரா நம்ம சின்ன சூறான்னு நினைப்போம், ஆனால் ரொம்ப பவரான ஒரு சூறாவாகும். நமக்கு துனியாவையும் ஆகிரத்தையும் வெற்றியை கொண்டு சேர்க்கக்கூடிய சூறாவாகும். இறைவன் இதை ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக. இப்போ இந்த சக்தி மிகுந்த இந்த ஒரு சூறாவை ஃபஜருடைய தொழுகை பிறகு ஒரு தடவை, இரவில் இஷாவை தொழுதுவிட்டு ஒரு முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.